எல்லா பேட்டியிலும் இவரை பார்க்கிறோம். எங்க பார்த்தாலும் கையிலே ஒரு கிளி பொம்மை வைத்திருக்கிறாரே, இந்த கிளி என்பது யார் என்பது ஒரு கேள்வியாக பலருக்கும் உள்ளது. இந்த கேள்வி என்பது எப்பொழுது வருகிறதோ அப்பொழுதே உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் பிறந்து விட்டது என்பதே ஒரு எடுத்துக்காட்டு. அடியேனது குரு என்று சொல்லக்கூடியவர் ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷி என்பவர். இந்த ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷி தான் கிருஷ்ணருக்கு என்ன சொல்வாங்க, ஒரு நெருங்கிய பக்தனாக விளங்கியவர். நாம் இப்ப ஸ்ரீமத் பாகவதம் அப்படின்னு படிக்கிறோம். கிருஷ்ணருடைய லீலைகளை எல்லாம் ஸ்ரீமத் பாகவதம் அப்படின்னு ஒரு நூல்ல படிக்கிறோம். இந்த நூலை வெளிப்படுத்தியவர் ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷி தான். வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டத்துல இருக்கீங்க, எனக்கு ஒரு முன்னேற்றம் வேண்டும், எத்தனையோ ஜோதிடர்கிட்ட போயிட்டேன், என் ஜாதகமே சரியில்லைன்னு சொல்லிட்டாங்க ஐயா, எனக்கு ஒரு தீர்வே வராதா, எனக்கு ஒரு மாற்றம் ஏற்றம் முன்னேற்றம் வந்து விடாதா என்பவர்களுக்கெல்லாம் ஒரு அருமருந்து என்று சொன்னால் ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷியின் வழிபாடு.